MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Gandhi வேஷத்தில் கோவப்படக்கூடாது, நம்மள கஷ்டப்பட்டுனுக்குறோம். இந்த வேஷம் போடுறதுலேருந்து அந்த கோபம் எல்லாம் வெக்கமான எல்லாம் கம்மி பண்ணிக்கணும் சார். என் பிள்ளைங்களுக்காக சார். என் ஒய்ஃப் ஒரு 2 மாதமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனில் இருந்தாங்கன்னு, அதுக்கு செலவுக்கெல்லாம் காசு ஒன்றும் இல்லைன்னு மனசு கஷ்டம் சார். ஒரு குழந்தை இருந்துச்சு, ஒரு குழந்தைக்கு கை இல்லை. அவனை பார்க்கும்போதெல்லாம், அவன் சாமி கும்பிடும் போதெல்லாம் அவனை பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணி தான் சார் வரும். ரெண்டு கையை தூக்கி கும்பிடுவான் சார் அவன். எங்கள் மனைவியே என்னை சொல்லுவேன் சார், ஏன் இந்தமாரி நீ கஷ்டப்படுற, நானே போயிட்டு எதுனா போயிட்டு ஹோட்டலில் வேலை செஞ்சு நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லுவேன் சார். நான் அதை போக விட முடியல சார். ஆமாம் சார்.
இப்போ வீடுன்றது இருக்குல்ல, இப்போ எங்க நீங்க தங்குறீங்க? என்ன இது பண்றீங்க?
இதே இடம் தான் சார், இங்கே தான் சார் படுப்பேன்.
எப்படி?
மழை வந்தால் எதுனா கடை காலியாக இருந்தால் அங்கே கடையில் பத்துக்க சொல்லுவாங்க. அவனுக்கு ஒரு ஆதார் கார்டு ஒன்று ரெடி பண்ணேன்னா அவனை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அவனுக்கு மாதம் மாதம் பிஞ்சின்னு வரும் சார். அவன் ஹேண்டிகேப் பிஞ்சின்னு கொடுப்பாங்கல்ல சார் கவர்மெண்ட்டு. அவன் மாதம் அவனுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று ரெடி பண்ணால் அவன் வளர்றதுக்குள்ளே அவனும் ஒரு லைஃப் ஆகிடுவா இல்லை சார். படிக்க வச்சேன். அதுக்காக எதிர்பார்க்குறேன் சார். எங்களை யாருக்குமே ஆதார் கார்டு கிடையாது. சென்னை சென்ட்ரலில் மோர் மார்க்கெட்டுக்கு அது இப்படி முன்ன போனால் ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, பெரிய ஆஃபீஸ் சார். அங்கே போய் கேட்க சொன்னாங்க பெரியவங்க. போய் கேட்டேன் சார். கேட்டதுக்கு 30,000 ரூபாய் கேட்டாங்க சார். துண்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. 30,000 ரூபாய் எங்கேருந்து சார் போகிறது? குறுக்குப்பேட்டை ஜேஜே நகர் 2வது குறுக்கு தெருவு, பாபு பேர்.
உங்க பேர்? பாபு. இல்ல எது உங்க பூர்வீகம்?
இதுக்கு முன்னாடி வந்து புக்கு ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சுருந்தேன், நோட் புக் ரெடி பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து ஆந்திராவுக்கு போயிட்டேன்னு. ஆந்திராவில் வந்து எங்கள் அம்மா அப்பா அடிச்சிட்டாங்கன்ட்டு போச்சு. நான் ஆந்திராவுக்கு போயிட்டேன். ஆந்திராவுக்கு போயிட்டு ரயில்வே டெட் பாடியில் போலீஸ்காரங்கிட்ட ஜிஆர்பியில் வேலை செஞ்சிருந்தேன். ட்ரெயின் கீழே உயிரை பணம் தூக்குற வேலை. கரோனா லாக்டவுன் வந்தது பாருங்க சார். அப்போ தான் நான் அங்கேருந்து அந்த வேலையை விட்டு வந்தேன் சார். எங்கள் அம்மா சொன்னதுனால அதுவும் அந்த வேலையை விட்டு வந்து அங்கே தான் எனக்கு ஆப்ரேஷன் கூட ஆயிடுச்சுன்னு. வெயிட் எதுவுமே பிடிக்கூடாதுன்னாங்க. அதனால காந்தி வேஷம் போட்டு பழகிறேன்னு ஒரு 15 வருஷமாக போடுறேன்னு. கொஞ்ச நாளாக ஒரு 8 வருஷம் 7 வருஷம் இங்கே போட்டேன். அப்புறமா பெங்களூர் வேலைக்கு போயிருந்தேன்னு. ரிங்கு சிமெண்ட் ரிங்கு ஊற்றுறதுக்கு, சிமெண்ட் ஆல்டேஷன் பண்ணுவாங்கல்லண்ணே, பாத்ரூம் ரிங்கு அதெல்லாம் ஊற்றுறது வேலைக்கு போயிருந்தேன்னு. அங்கேருந்து வந்து இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதுன்னு இப்போது ஒரு 4-6 3 மாதமாக வந்து இங்கே இருக்கிறேன் சார். சார் இதுக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. அது சின்ன குழந்தைப்பயே அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவங்க பெரியப்பா தான் அதை வளர்த்தாப்புல. ஹாஸ்பிட்டலாண்டியே கவர்மெண்ட்டுக்கு உண்டு ஹாஸ்பிட்டலாண்டியே கடை போட்டு வியாபாரம் பண்ணுறவர் அவங்க பெரியப்பான்னு. பெட்டு கிட்டு இல்லை குழந்தைங்க பெட்டு அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவர் அவங்க பெரியப்பா. லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணுன்னு. அவங்க இல்லைண்ணே, படிக்கலைண்ணே. 3 பசங்கண்ணே.
இது சொல்லுங்க.
ஒரு பொண்ணு இறந்துச்சுண்ணே.
இது ஒரு குழந்தைண்ணே, இது 5 வயசு குழந்தைண்ணே. 1.5 வயசு குழந்தை இறந்துச்சுண்ணே. ரெண்டாவது குழந்தை, இது மூணாவது குழந்தைண்ணே. நீர் கட்டி சேர்ந்து உடம்பு ரொம்ப கோல்டு ஓவராகி இப்போ பெங்களூர் வேலைக்கு போயிருந்தேண்ணே. அந்த பனிக்கும் அதுக்கும் செட் ஆகலைண்ணே. ஃபுல்லாக நீர் கட்டி சேர்ந்து ரொம்ப குளிர் ஜுரம் ஆகி ரொம்ப சீரியஸ் ஆகி இறந்துச்சு.
இப்போ காந்தி வேஷம் போடுறீங்கல்ல?
ம்.
ஸோ காந்தி வேஷம் போடும்போது வந்து எவ்வளோ நேரம் நிப்பீங்க நீங்க?
காலைல 6 மணிக்கு போட்டால் நைட்டு 9 மணி நேரத்தில் நிற்பேன் சார்.
கால்லாம் வலிக்காதுங்களா? ஏன்னா அது எல்லாமே சும்மா மண்ணுல நடக்கிறவங்களும் அவ்வளோ வலி இருக்கு.
வலிக்குண்ணே, காலெல்லாம் வீங்கிட்டேண்ணே. நைட்டு குளிக்கும் போது ஃபுல்லாக வீங்கிட்டேண்ணே. நீர் சேர்ந்துடுண்ணே.
ஆ, ஆ.
கஷ்டம் வயிற்று பொழப்புக்காகண்ணே. எனக்கு 3 பிள்ளைங்க இருக்குது. ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க. இன்னும் 2 குழந்தைங்க இருக்குது. ஒரு குழந்தைக்கு கை இல்லாத இருக்குதுண்ணே. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேண்ணே. அதனால கஷ்டப்பட்டேண்ணே.
இப்போ நிக்கிறீங்கல்ல, இப்போ பீச்லாம் வராங்களா? உங்கள யாருனா கிண்டல் பண்ணுவாங்களா?
கிண்டல் பண்ணுறவங்க பண்ணின்னு போவாங்க, நிறைய பேர் பண்ணின்னு போவாங்க சார்.
இல்ல பண்ணியிருக்காங்களா?
அதெல்லாம் எதுவுமே கேட்க முடியாது. காந்தி வேஷத்தில் கோவப்படக்கூடாது, நம்மளே கஷ்டப்பட்டுனுக்குறோம். இந்த வேஷம் போடுறதுலேருந்து அந்த கோபம் எல்லாம் வெக்கம் மானம் எல்லாம் கம்மி பண்ணிக்கணும் சார்.
ஏன் அப்படி சொல்றீங்க நீங்க?
என் பிள்ளைங்களுக்காக சார்.
படிச்சிருக்கீங்களா நீங்க?
இல்லை சார், படிக்கலை சார்.
எத்தனாவது வரைக்கும் சுத்தமா படிக்கவே இல்ல.
படிக்கலை சார்.
இப்போ இந்த உடம்புல இது என்னது இது ஆக்சுவலா?
சில்வர் பெயிண்டிங் சார். இதில் வந்து டின்னர் போட்டால் போகாது சார் பெயிண்டிங். நம்ம செவுத்துல எதுனா பொருளுக்கு அடிக்கிற மாரி சார். நான் தேங்காய் எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால இது ஆறாது சார் குளிக்கிற வரலும். ஆனால் லைட்டாக உடம்பு பயங்கரமாக எரியும் சார் வெயிலில் நிற்கும் போது.
ஏன் எரியும்?
வெயிட்டு தூக்க முடியாதுன்னு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிருக்காங்க. அதனால் என் பிள்ளைங்களுக்காக, என் பிள்ளைங்கள பட்டினியாக போடக்கூடாதுன்றதுக்காக என் ஒய்ஃப் ஒரு 2.5 மாதமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனில் இருந்தாங்கன்னு, அதுக்கு செலவுக்கெல்லாம் காசு ஒன்றும் இல்லைன்னு அதுக்காக இந்த வேலை செஞ்சுன்னுக்கிறேன்னு.
எவ்வளோ நாளா இந்த வேலை? இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சிருந்தீங்க?
ஒரு 15 வருஷமாக செஞ்சுன்னுக்கிறேன்னு.
இந்த வேஷம் போடுறது.
ஆமாண்ணே.
எங்கெங்கெல்லாம் போயிருப்பீங்க? எந்தெந்த ஊருக்கு?
இங்கே விசாகப்பட்டினம், விசாகப்பட்டினம் பீச்சு, கோவா, டெல்லியெல்லாம் போயிருந்தேன்.
ஓகே. அந்த வேற அத தாண்டி வேற எந்த
இந்த வேஷத்தில் எல்லாம் அரக்கு, ஒரிசா பார்டர்லாம் சுற்றிக்கிறேன்னு. தாராளமாக தார்கொண்டா, தாராளமாக குடி கோவில் எல்லாம் சுற்றி போட்டுக்கிறேன்னு.
இல்ல சார், இந்த ஊர்லாம் போறேன்னு சொல்லிட்டு சொல்றீங்கல்ல. இப்போ ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பாஷை இருக்கும். அத எப்படி நீங்க இது பண்றீங்க? சாப்பாடு அப்படியா?
எனக்கு 4 லாங்குவேஜ் வரும் சார். தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, கன்னடா, 4 லாங்குவேஜ் வரும் சார்.
ஓ!
ஆமாம் சார்.
இப்போ அந்த ஊர்லாம் போனா அந்த இதுக்கு ஏத்த மாரி பாஷை பேசிப்பீங்க.
ஆமாம் சார். எனக்கு 3 குழந்தைங்க சார். லவ் மேரேஜ் தான் சார்.
ஓகே. லவ் மேரேஜ் தான்.
ஆமாம் சார். நான் ரயில்வே டெட் பாடி கேரியர் சேர்ந்தேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இந்த தொழிலுக்கு வந்தேன் சார். இது 3வது குழந்தை சார் பிறந்திருக்கிறது. எனக்கு மொத்தம் 3 குழந்தைங்க சார். ஒரு குழந்தை இறந்துச்சு சார், 2வது குழந்தை.
என்னாச்சு இறந்துச்சுன்னா எதனால?
நீர் கட்டி சேர்ந்து உடம்புல ஃபுல்லாக சளி, குளிர், ஜுரம், நீர் கட்டி சேர்ந்து இறந்துச்சு சார்.
ம், ம்.
உடம்பு சரியில்லாத ரொம்ப சீரியஸாக இறந்துச்சு சார். 2வது குழந்தைக்கு இன்னும் மாத கணக்கில் தான் சார் இருக்குது. அது இறந்து போன குழந்தை, ரெண்டாவது குழந்தை 1.5 வயசு சார். இது வந்து மூணாவது குழந்தை இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை சார். மனசு கஷ்டம் சார்.
உங்களுக்குலாம் கஷ்டம்.
ஒரு குழந்தை இறந்துச்சு, ஒரு குழந்தைக்கு கை இல்லை. அவனை பார்க்கும்போதெல்லாம், அவன் சாமி கும்பிடும் போதெல்லாம் அவனை பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணி தான் சார் வரும். ரெண்டு கையை எடுத்து கும்பிடுவான் சார் அவன்.
இப்போ இந்த வேஷம் போடுறீங்களா? உங்க வீட்ல எதுவும் சொல்லலையா? இது மாதிரி பெயிண்ட் எல்லாம் பூசிட்டு இருக்கீங்களே, அவங்க வீட்ல எதுவும் சொன்னதில்ல?
எங்கள் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது சார். அப்பா இறந்துட்டா போல். எங்கள் அப்பா சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பீச்சுக்கு போகும்போது பார்த்துட்டு தான் போகிறாங்க. என் தங்கச்சி கூட இங்கே தான் முனிசிபாலிட்டி வேலை செய்கிறாங்க, பெருக்கிற வேலை. எங்கள் மனைவியே என்னை சொல்லும் சார், ஏன் இந்தமாரி நீ கஷ்டப்படுற, நானே போயிட்டு எதுனா போயிட்டு ஹோட்டலில் வேலை செஞ்சு நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லுவேன் சார். நான் அதை போக விட முடியல சார். ஆமாம் சார், அது வேலைக்கு போகக்கூடாது, அது குழந்தைங்க பார்த்துக்கின்னு இருக்கணும்னு தான் சார் என்ன.
இப்போ வீடுன்றது இருக்குல்ல, இப்போ எங்க நீங்க தங்குறீங்க? என்ன இது பண்றீங்க?
இதே இடம் தான் சார், இங்கே தான் சார் படுப்பேன், இங்கே தான் சார் படுப்பேன்.
இங்கே தான் படுப்பீங்க. இப்போ மழை வெயில் வரும்போது ஓகே, மழை வரும்போதெல்லாம் எப்படி?
ஆமாம் சார். மழை வந்தால் எதுனா கடை காலியாக இருந்தால் அங்கே கடையில் படுத்துக்க சொல்லுவாங்க சார்.
இல்ல 2 குழந்தைங்க வச்சிருக்கீங்க, பீச்ல இருக்கன்றீங்க, வீடுலாம் எடுத்து இல்லையா?
இங்கே இருக்கிறவங்க. வீடெல்லாம் இல்லை சார். கஷ்டத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிறோம் சார். சம்பாதிக்கிற காசு சாப்பிட்றதுக்கு, அதுக்கு இதுக்கு குழந்தைக்கு பால் டீக்கு அதுக்கே சரியாக போகுது சார்.
இப்போ ஒரு நாளைக்கு காலைல 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும் நிற்கிறீங்கல்ல, ஸோ வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ உங்களுக்கு கிடைக்கும்?
ஆமாம் சார். ஒரு நாளைக்குன்னா நார்மல் டைம் இருந்தால் ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபா கிடைக்கும் சார். சனி ஞாயிறுனா ஒரு 2000 ரூபா 3000 ரூபா சம்பாதிப்பேன் சார்.
இப்போ நீங்க உடம்பு ஃபுல்லா பெயிண்ட் இருக்கீங்களே, அதே வந்து ஸ்கின்னுக்கு அலர்ஜி மாதிரிலாம் வரல, அதை பத்தி யோசிச்சிருக்கீங்களா நீங்களா?
ஆமாம் சார். உயிருக்கு ரொம்ப இது தான் ப்ராப்ளம் தான் சார். பிடிச்சு வரேன் சார். இன்றைக்கி இந்த கலர் போடுறதுனால பிடிச்சு வர ஆரம்பிச்சேன்.
ஃபிட்ஸ் வருமா? இந்த பெயிண்ட்டு பூசுறதுனால உங்களுக்கு வேற என்னென்ன மாதிரிலாம் உடம்புல பிரச்சனை வந்திருக்கு உங்களுக்கு?
இந்த ரெண்டு கணத்து வலிக்கும் பயங்கரமாக, கண்ணு உள்ள மருந்து போய் பிடிச்சு வரேன் சார்.
இந்த கால்லலாம் வந்து கட்டு போட்டுருங்க, அது என்ன
அது அடிபட்டுச்சு சார்.
என்னாச்சு?
அது ஒரு இதுமாரி சூடு கட்டி மாரி வந்துச்சு சார். நகத்தில் கிள்ளி விட்டு அது அப்படி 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 அப்படியே நீர் சேர்ந்து சேர்ந்து ஒவ்வொரு பெருசாகிடுச்சு சார்.
அது என்ன ட்ரீட்மெண்ட் எதுனா?
அது ஒன்று இந்த காலில் ஒன்று வந்துக்குது சார். கட்டு கட்டின வேஷத்தில் நிற்கிறதுனால செப்டிக் ஆயிடுச்சு சார். ஆறல, அது ரொம்ப நாளாக இருக்குது சார். 2.5 மாதமாக இருக்குது. அது டெய்லி கட்டு கட்டின வேஷம் போடுறதுனால ஆற மாட்டேங்குது சார் காயம்.
ஏன் இது இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, வேற எதனா மாறலாம்ல? நான் திருப்பி கேட்குற அதே விஷயம், வேற எதனா வேலைக்கு எதனா மாறலாம்ல நீங்க?
ஏதோ வந்தது வருது ஒரு 10 ரூபாய் என் ஒய்ஃபு என் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு. அவனுக்கு ஒரு ஆதார் கார்டு ஒன்று ரெடி பண்ணேன்னா அவனை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அவனுக்கு மாதம் மாதம் பிஞ்சின்னு வரும் சார். அதுக்காக தான் அவன் ஹேண்டிகேப் பிஞ்சின்னு கொடுப்பாங்கல்ல சார் கவர்மெண்ட்டு.
எப்படி பென்ஷன் வரும்? புரியல எனக்கு. எது?
அவன் மாதம் அவனுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று ரெடி பண்ணால் அவன் வளர்றதுக்குள்ளே அவனும் ஒரு லைஃப் ஆகிடுவான்ல சார், படிக்க வச்சேன். அதுக்காக எதிர்பார்க்குறேன் சார். எங்களை யாருக்குமே ஆதார் கார்டு கிடையாது. மெயினாக அவனுக்கு என் சிண்டுக்கு ஆதார் கார்டு ரெடி பண்ணிங்கன்னா அவன் ஒரு வழியாக படிப்பான் சார். சென்னை சென்டரில் அந்த Panchayat office உள்ள போய் கேட்டேன் சார். கேட்டதுக்கு 30,000 ரூபாய் கேட்டாங்க சார்.
இது ஆதார் கார்டுக்கு 30,000.
ஃபேமிலிக்கு. ஆமாம், 30,000 ரூபாய் கட்டி 40 நாள் பொறுத்து தான் வரும்னு சொன்னாங்க சார். அதனால் நாங்கள் துண்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. 30,000 ரூபாய் எங்கேருந்து சார் போகிறது?
இல்ல, ஆதார் கார்டுலாம் காசே கிடையாது. 30,000 உங்களை கேட்குறாங்க.
ரூபாய் காசு கேட்டாங்க சார்.
யார் உங்களை கேட்குறா அது மாதிரி?
இந்த ஆஃபீஸில் சார், சென்னை சென்ட்ரலில் மோர் மார்க்கெட்டுக்கு அது இப்படி முன்ன போனால் ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, பெரிய ஆஃபீஸ் சார். அங்கே தான் ஆதார் கார்டெலாம் ரெடி பண்ணுறாங்களா ஃபேமிலிக்கு. அங்கே போய் கேட்க சொன்னாங்க பெரியவங்க. போய் கேட்டேன் சார். கேட்டதுக்கு 30,000 ரூபாய் கேட்டாங்க சார்.
ஸோ இதுக்கு முன்னாடி அந்த ரயில்வேல குண்டூரில் அந்த பணம்லாம் எடுத்து அனாதை பணம்லாம் எடுத்து போட்டேன்னு சொல்லி சொன்னீங்களே. ஸோ அந்த ஏன் அந்த வேலையை விட்டீங்க அப்போது?
அந்த வேலை வந்து இந்த கரோனா வந்தது பாரு சார். எங்கள் அம்மா வந்து அடிக்கடி பயப்படுவாங்க சார், இந்த நோய் இதெல்லாம் வருதுன்ட்டு, புது புதுசு நோயெல்லாம் வருது, கரோனா உனக்கு ஒட்ட போகுது, இந்த வேலையை விட்டுரு, இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு பயமுறுத்துறாங்க. நோ எங்கள் அம்மாண்ணா எனக்கு உசுர்னோ.
இப்போது நீங்கள் அந்த பாடிலாம் எடுத்து போட்டேன்னு சொல்லி சொன்னீங்களே, இது வரையும் வந்து பொதுவாக வந்து எவ்வளோ பாடி எடுத்து போட்டிருப்பீங்க ரயில்வேல அடிபட்டு?
கணக்கே இல்லைண்ணே. அனாதை பாடி, முனிசிபாலிட்டி பாடி, ட்ரெயின் கீழே உயிர் பாடி, எல்லா பாடியும் எடுப்பேண்ணே. வெளியில் இருக்கிற போலீஸ் கூட வந்து என்ன தானே கூப்பிடுவாங்க. டெட் பாடி எங்கன்னா பிளாட்ஃபாரத்தில் யாருன்னா இறந்து போயிருந்தா கூட, அனாதை பாடியாக இருந்தால் கூட என்ன தானே கூப்பிடுவாங்க வெளி போலீஸ் கூட.
இப்போ அந்த வேலையை விட இப்போ நீங்கள் இது பெயிண்ட்டுன்றது ரொம்ப கஷ்டமான வேலை.
கஷ்டமானது தானே, கஷ்டப்பட்டு தானே ஆகணும் என் பிள்ளைங்களுக்காக.
இப்போ குழந்தைங்களுக்காக தான் இருக்கீங்க.
ஆமாண்ணே.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.